சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, முத்தான மூன்று மாடுகள் பெண்கள் வளர்ப்பு முறையில் இருக்குங்க. இந்த மூன்று சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாம். என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக இந்த கடைசியாக இருக்கக்கூடிய ஜெஸ்ஸி மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த ஜெஸ்ஸி மாடு பொறுத்த அளவில் ஒரு செம்பூத்து காரி நிறம் கொண்ட மாடுங்க. தலையீத்து சினை மாடுங்க. ரெண்டு பல்லு பட்டிருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, சரியான உடலமைப்பு கொண்ட மாடு, நல்ல நீட்டு போக்கில் அற்புதமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வளமான கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு பதினாலு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு இளம் பொருளுங்க. பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு டெஃபினட்டாக வச்சு பயன்படுத்திக்கலாம். மாட்டை பொறுத்த அளவில் என்ன ஒரு அழகில் இருக்குது பாருங்கள். மொக்க தோரணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிளி கொம்பு, குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் இந்த கலரில் ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த முக அழகுக்காகவே இந்த மாட்டை நம்ம தாராளமாக எடுக்கலாங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. இந்த மூணு மாடுகளையும் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடலாம். ஒரு தோஸ்த் வண்டியில் மூணு மாடுலையும் தாராளமாக டெலிவரி பண்ணிடலாங்க. பண்ணையாளர்களுக்கு, வீட்டு தேவைக்கு யாருக்காக இருந்தாலும் இந்த மூன்று மாடும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா அற்புதமான மாடு. தலைச்சனுக்கே பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை வரும். மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒரு பதினைந்து நாளுக்கு டெலிவரி டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வேறு லெவல் முக அழகு கொண்ட ஒரு சினை மாடு. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது நேஷ்னல் போடி மாடுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் நேஷ்னல் போடி மாடு. நல்ல ஒரு அழகான முகலட்சணுங்க. இந்த மாட்டோட முகலட்சணமும் பாருங்கள். இதுவுமே ஒரு குட்டை மூஞ்சி, குழிநெத்தியான ஒரு அழகான முகலட்சணம். நல்ல ஒரு காரி சட்டை மாடுங்க. நல்ல குவாலிட்டி. ஆறு பல்லு, தலையீத்து கிடாரி, சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீடு அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம், நல்ல அகல பாடியில் பெருமாடாகவே இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில், அதாவது இந்த மாட்டோட கறவையை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறவை எடுத்துக்கலான்றாங்க. பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும் அப்படின்றாருங்க. நேஷ்னல் போடிலாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாட்டோட காம்பு இடைவெளி பாருங்கள், காம்பு அமைப்பு பாருங்கள், அதே மாதிரி மடி அமைப்பு பாருங்கள். நல்ல ஒரு அழகான மடி அமைப்புங்க. ரெட்டை கலரில் இருக்குங்க மடி அமைப்பு. ரோஸ் அண்ட் பிளாக் நிறம் கொண்ட மடி அமைப்பும் காம்பு அமைப்புமே இந்த மாட்டுக்கு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல கை கால் ஊக்கத்தில் நல்ல ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க.
இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. மொத மாடும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மூணாவது பார்க்கக்கூடிய மாடும் சுழி சுத்தம் தாங்க. கறவைக்கு மூணு மாடுமே கால் அணைக்க வேண்டி இருக்காது. ஏன்னா மடிக்கூச்சம் கிடையாது. விருப்பம் இருந்தால் நீங்கள் நேரில் வந்து தடையை கொடுத்து செக் பண்ணி எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாருங்க. ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து மாட்டை வந்து வீட்டை டெலிவரி பண்ணிவிட்டு மீதி பேமெண்ட்டை கையில் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ மொதல் மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தொம்போதாயிரம் சொல்லியிருந்தார். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்லா மாட்டை நல்லா முகரெல்லாம் போட்டு நல்லா மெருகேற்றி அற்புதமாக பக்கா குவாலிட்டி மாடாக மாட்டின் உரிமையாளர் வந்து கா காட்டியிருக்காருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. டைரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இது ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில். மூணாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இந்த ரெண்டு மாட்டை விட இந்த மாடு ஒரு சுற்று தூக்கலான மாடுங்க. நல்ல மாடு, சவுண்டு மாடு, நல்ல பெரு மாடு, நல்ல உயரத்தில் இருக்குங்க. நல்ல நிறை மாத சினை மாடாக இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா நாலு பல்லுக்கு தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நச்சுன்னு ஒரு நெத்தி பொட்டில் ஒரு அழகான இந்த மாடுமே முகலட்சணத்துக்கு குறை இல்லாத மாடுங்க. மாடு இது வந்து இதுவுமே ஒரு காரி சட்டை மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நிறை மாத சினை மாடு. காம்பு இடைவெளி பாருங்கள், சும்மா அப்படியே பழுப்பு மாதிரி இருக்குது காம்பு, சும்மா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படின்றாருங்க. ஸோ கறவை, அதாவது மாடு பால் கறக்க தெரியாதவங்ககிட்ட இந்த மாட்டை இந்த மாட்டுக்கிட்ட வந்து பக்குவம் பண்ணி கறந்து கறவை கறந்துக்கலாம் அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்தளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சூப்பரான முகலட்சணம், நல்லா நெத்தி பொட்டில் இருக்கக்கூடிய மாடு. மொதல் மாடு வந்து பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை வரும். ரெண்டாவது மாடு ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறவை வரும். இந்த மாடு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். நல்லா மடியெடுத்து மாடு கண்ணு இறங்கும். காம்பு இடைவெளி அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாட்டுக்கு. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல குவாலிட்டியில் காலுக்கெல்லாம் நல்லா ஷூ போட்டு விட்டா மாதிரி அந்த மாதிரியான கால் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. தாராளமாக இந்த மூணு மாடுகளும் ஒரு பண்ணையாளருக்கு நம்ம முன்ன சொன்ன மாதிரி கண்டிப்பாக செட் ஆகும். இல்லை வீட்டு தேவைக்கு வேணால் கூட மாடு எடுத்துக்கலாம். ஒரு மாடு கூட நீங்கள் பிரித்து எடுத்துங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு மாடாக எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வண்டி வாடகைக்கு மிச்சம் பிடிக்கலாம். ஸோ ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு இந்த வேரியேஷனில் மூன்று மாடுகள் இருக்குது. உங்களோட தேர்வு முறைக்கு எந்த மாடு செட் ஆகுதோ அந்த மாட்டை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. மொதல் ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலையை பார்த்தோம். இந்த கடைசி மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தெட்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டை விட இந்த மாடு சுற்றுலையும் அதிகம், நல்லா வெயிட்டு கணத்தில் இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. நம்ம செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.